விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, பிளாக் ஆஸ் எப்படி ஒரு வீரத்தின் அடையாளமோ அதை போலவே இந்த வாரம் நீங்கள் மிகவும் வேகமாகவும் வீரியமாகவும் செயல்பட்டு வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். இவ்வாரத்துக்குரிய கோச்சார பலன்களையும் அதன் பிறகு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் பார்க்கலாம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது பாக்கியாதிபதியான சந்திர பகவான் இவ்வாரத்தில் ஏழாம் தேதி கிரகண நிலையில் இருக்கின்றார். இருப்பினும் பௌர்ணமி அன்று கிரகணம் முடிந்த பிறகு சிவாலயம் செல்லுங்கள். இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் மற்றும் சூரியன் தொடர்பு பெறுவதனால் எந்த ஒரு விஷயத்திலும் மனம் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இயக்கம். மனதிலே குழப்பங்கள், தடுமாற்றங்கள் போன்றவைகள் இருக்காது. எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான சிந்தனை, தர்ம சிந்தனை போன்றவற்றில் இருக்கும். தெய்வ அருள் இருப்பதனால் உற்சாகம் கொண்டதாக அமைகின்றது. உடல் நலத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ராசிக்கதிபதியான செவ்வாய் லாபத்தில் தன் சொந்த நட்சத்திரத்தில் இருப்பது, குருவும் சொந்த நட்சத்திரத்தில் இருப்பது யோகத்தை காட்டுகிறது. உடல் ஆரோக்கியம், உற்சாகம், சுறுசுறுப்பு இவை நன்றாகவே இருக்கிறது இவ்வாரத்தை பொறுத்தவரை. தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது பத்தாம் இடத்தில் சூரியன் திக்பலமாக ஜீவனாதிபதி ஆட்சி பெற்று இருப்பதும், ராசிக்கதிபதியான செவ்வாய் லாபத்தில் தன் சொந்த நட்சத்திரத்தில் இருப்பதும் யோகத்தை காட்டுகின்றது. பொருளாதாரம் மிக மிக சிறப்பாக இருக்கும். வரவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். ஒன்பதிலே சுக்கிரன் இருப்பது லட்சுமியின் அருளை காட்டுகின்றது. ஆகையால் புதிய முயற்சிகள், தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுங்கள். சாதகமான வாரம், உங்களுக்கான யோகமும் இருக்கின்றது. அரசாங்கத்திடம் கடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும். இந்த வாரத்தை பொறுத்தவரை வீடு வாங்கக்கூடிய மற்றும் மனை வாங்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. ஆகையால் யோகம் உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோகம் என்று பார்க்கின்ற உற்சாகம், சுறுசுறுப்பு, மேலதிகார நல்ல மதிப்பு, பாராட்டுகள், சக ஊழியரிடம் நட்புறவு என்று இந்த வாரம் எந்த ஒரு செயலிலும் வெற்றி இருக்கிறது. புதிய வேலை மாற்றம், வேலை வாய்ப்பு போன்றவற்றில் இந்த வாரம் நல்ல பதில் மற்றும் யோகம் உங்களுக்கு இருக்கிறது. கலைத்துறை மிக மிக சிறப்பான வாரம். புதிய வெற்றி, பெரிய அளவில் புகழ், பரலம் வரவு மிக மிக அதிகம். அரசியல் சாதகமான வாரம். எந்த ஒரு முயற்சியும் எடுங்கள், வெற்றி உங்களுக்கே, மக்களும் பெரிய ஆதரவு உங்களுக்கு இருக்கிறது. விவசாயம், விவசாயத்தை பொறுத்த ஒன்பதில் சுக்கிரன் இருப்பது யோகம், நல்ல விளைச்சல், அரசாங்கத்திலும் நல்ல ஒரு ஆதரவு, கடன் உதவி போன்றவைகள் கிடைக்கும். லாபம் கொண்டதாக அமைந்திருப்பது இந்த வாரம். மொத்தத்தில் தொழில், வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் மிக மிக யோகமாகவும் லட்சுமியின் குபேரனின் அருளை பெற்றதாக இருப்பதனால் இந்த வாரம் உங்களுக்கு ஜெயமே. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதி லாபத்தில் சொந்த நட்சத்திரத்தில் பலமாக இருப்பதனால் அருகில் இருக்கின்ற கந்தனுடைய ஆலயம் செல்லுங்கள். உங்களுடைய முயற்சியில் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி நீங்கள் கிடைவீர்கள். ஒன்பதிலே சுக்கிரன் யோகமாக இருக்கார், எட்டில் குரு இருக்கிறார். ஆகையால் வேலை நன்று நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து வருவது நல்லது. அது ஒரு அருளும் உங்களுக்கு அதிக கொடுக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக.